Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம கிக்கி குக்கிங்கில் சமையல்டிப்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட் டிப், பாகற்காய் வறுவல் செய்யும்பொழுது ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட்டாக செய்யறதுக்கான டிப்ஸ் இது, கவனமாக கேட்டுக்கோங்க. பாகற்காயை வந்து மெல்லிய வட்டமாக நம்ம நறுக்கணும்னு சொன்னால் சீக்கிரமாக வந்து மொறுமொறுப்பாக வரும். அதே போல் நறுக்கிய பாகற்காய் வந்து உப்பு, மஞ்சள் தூள், புளி இதெல்லாமே போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சோன்னு சொன்னால் கசப்பு வந்து சீக்கிரமாகவே குறைஞ்சிடும். வறுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அரிசி மாவு, கடலை மாவு, மிளகாய் தூள் சேர்த்து நம்ம கலக்கணும்னு சொன்னால் அது நல்ல ஒரு கிறிஸ்பியான டேஸ்ட்டோட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வறுத்த பாகற்காய் வந்து டிஷ்யூ பேப்பர் மேலே நம்ம வச்சோன்னா அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே வந்து உறிஞ்சி எடுத்துடும். அதே போல் நம்ம வறுத்து எடுக்கும்பொழுது எண்ணெய் நல்லா சூடான பிறகு தான் வந்து மிதமான தீயில தான் வறுத்து எடுத்தணும். அப்போ தான் வந்து அதிக அளவில் வந்து எண்ணெய் வந்து குடிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எலுமிச்சை சாறு அப்படிலாம் புளி நீரில் நம்ம ஊற வச்சோன்னு சொன்னாலே அதிக அளவு கசப்பு வந்து பாகற்காயில் இருக்காது. இது போல் நம்ம செஞ்சு பாகற்காய் நம்ம செஞ்சு சாப்பிடும் பொழுது அதில் இருக்க கசப்பு எல்லாமே நீங்கி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு டிப்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இந்த டிப்ஸ் என்னென்னா கடுகு எண்ணெய் சம்மந்தமான டிப்ஸ் தாங்க. கடுகு எண்ணெய்ன்றது வந்து கடுகு விதைகளிலிருந்து பெறப்படுற ஒரு வகையான எண்ணெய். இது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்றதை பற்றி பார்ப்போம். கடுகு எண்ணெய் வந்து உங்களுடைய இம்யூனிட்டி பவரை வந்து அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து உங்களுடைய ஆற்றலை வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளுடைய சமையலுக்கு கடுகு எண்ணெய் ரொம்பவுமே வந்து முக்கியமானது. அதே போல் கெட்ட கொழுப்பையும் குறைச்சி இதய நோய்களிலிருந்து நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்கிறதுக்குமே வந்து கடுகு எண்ணெய் ரொம்பவுமே உதவுது. கடுகு எண்ணெய் வந்து தலைமுடி உதிர்வதையும் குறைச்சி முடி வளர்ச்சிக்கும் கூட நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து விட்டமின் இ சத்து இருக்கிறதுனால நம்மளுடைய அதிக அளவு சுருக்கங்கள் இதெல்லாம் குறைக்கிறதுக்குமே வந்து கடுகு எண்ணெய் உதவுது. ரத்த ஓட்டத்தையுமே வந்து மேம்படுத்துறது. அதனால் வந்து கடுகு எண்ணெய் வந்து நம்ம உணவில் கண்டிப்பாக வந்து சேர்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் டிப், இரும்பு சாமான்களை வந்து நம்ம வந்து துருப்பிடிக்காமல் வச்சுருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா, இரும்பு சாமான்களை வந்து நீர்த்துளிகள் ஒட்டாமல் நல்லா உலர்த்தி வச்சாலே அதில் வந்து துருப்பிடிக்காமல் இருக்குங்க. எப்போவுமே வந்து நல்லா வந்து கழுவி அது தண்ணியோடு வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வந்து துரு பிடிச்சிடும். அதனால் நல்லா வந்து உலர்த்தி அதை வச்சுருக்கிறதுக்கு நீங்கள் பாருங்கள். அதே போல் நம்ம தோட்டம் வெளியிலலாம் வைக்கும்போது இரும்பு பொருட்கள் வந்து சுண்ணாம்பு ப்ளஸ் காப்பர் சல்ஃபேட் கலந்த நீரில் நல்லா வந்து பூசி லைட்டாக அது மேலே ஷேடோ போல் வச்சோம்னா ஈஸியாகவே வந்து துரு பிடிக்காமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இரும்பு சாமான்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம வந்து உப்பு கூட வந்து நம்ம சேர்த்து வைக்கக்கூடாது. ஈரமான இடத்துல நம்ம வைக்கக்கூடாது. வறண்ட இடத்துல வச்சுன்னா ரொம்ப நாளைக்கு வந்து அதை நம்ம காக்க முடியும்.
இது போல் நல்லா சொன்ன மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் வைக்கும்பொழுது இரும்பு சாமான்கள் சீக்கிரமாகவே வந்து துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு உதவும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வெங்காயம் குழம்பு வைக்கும்பொழுது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்து வெங்காய குழம்பு செய்கிறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழம்பு வந்து நல்லா கெட்டியாக வந்து வரணும்னு சொன்னால் தண்ணீரை நம்ம வந்து குறைஞ்ச அளவு சேர்த்துட்டு சாதத்தில் வந்து கலக்கணும்னு கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்து நம்ம சுண்ட விடணும். அதே போல் வறுத்த தேங்காய், சோம்பு, சீரகம், மிளகாய் இதெல்லாமே சேர்த்து அரைச்சி நம்ம இந்த குழம்புல சேர்த்தோன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து திக்காகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்டியுமே வந்து உங்களுடைய வெங்காய குழம்பு இருக்கும். புளியை வந்து வெந்நீரில் ஊற வச்சுட்டு எடுத்து நம்ம பயன்படுத்தணும்னு சொன்னால் புளிப்பு வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுடைய வெங்காய குழம்புக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயம் ப்ளஸ் கருவேப்பிலை இதெல்லாமே நம்ம சேர்த்து வறுத்து இந்த குழம்புல சேர்க்கும் பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், எலுமிச்சை சாறு பிழிஞ்சு அதில் வந்து தேன் கலந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோன்னு சொன்னால் அதோடய சுவை வந்து கெடாமல் ஒரு மாதம் வரலாம் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அதே போல் எலுமிச்சை சில காய்கள் வந்து மிளகாய், பச்சை மிளகாய் இது கூட வந்து பக்கத்தில் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோன்னு சொன்னால் அதோட இயற்கை வாயுக்கள் வந்து எலுமிச்சை வந்து கெடாமல் வச்சுருக்க உதவுது. பூண்டு தோல் இருக்கு இல்லையா, அதையுமே வந்து சுலபமாக உரிக்க அடுப்பில் நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் கடாயை வச்சு நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து அதை வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பூண்டை வந்து உரித்து எடுக்கணும். இப்படி செய்யும்பொழுது எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் ஈஸியாகவே நம்மளால் வந்து உரித்து எடுத்துடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஒரு நல்ல ஒரு தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பூண்டை உரித்து எடுத்தோம்னு சொன்னால் ரொம்பவுமே ஈஸியாக உரித்து எடுத்துட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் பூண்டு உரிக்கும் பொழுது எவ்வளோ தான் இருந்தாலும் ஈஸியாகவே உரித்து எடுத்துட முடியும். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல் இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.